மாநில அந்தஸ்து பெற்றிருப்பதை நான் வரவேற்கின்றேன். விரைவில் அவர்கள் மற்ற மாநிலங்களிலும் இந்த அந்தஸ்தை பெற்று ஒரு அகில இந்திய கட்சியாக சீமான் வளர வேண்டும். chennai யிலேயே இருந்து கொண்டு அரசியல் செய்வதை விட ஒரு பத்து நாள் பாம்பே, ஒரு பத்து நாள் கல்கட்டா, ஒரு பத்து நாள் டெல்லி, ஒரு இரண்டு நாள் தமிழகம் என்று அரசியல் செய்தால் நாட்டுக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது.
நாம் தமிழர் விஜயும் கூட்டணி சேர போறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
தொடர்ந்து தனி தனித்து போட்டிட்டு
நாம் தமிழரும் விஜயும், நடிகர் விஜயும் கூட்டணி சேர போறாங்க, மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஏற்படும்னு சொல்றாங்க.
அரசியல் உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா, அஜய் அவர்கள் இயக்கம் ஆரம்பிக்க போகின்றார். ஆகவே யார் யார் இயக்கம் யார் வேண்டுமானாலும் இயக்கங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ அஜய் அவர்கள் புது கட்சி ஆரம்பித்தால் அஜித் அஜித் அஜய் அஜித் குமார்
அஜித் அஜித் இல்ல,
ஆரம்பிக்க போறது இல்லையா? இல்லை உங்களோட சொன்னாரா?
அவர் அவர் அரசியல்.
ஆரம்பிக்க ஆரம்பிக்க போறார் என்று இப்படித்தான் விஜயை பற்றி ஒரு வருடத்துக்கு முன்பு சொன்னார்கள். இல்லை இல்லை அவர் ஆரம்பிக்க மாட்டார் என்று சொன்னார்கள். இப்போது ஆரம்பித்து விட்டார். ஸோ அஜித்தும் அவர்கள் கண்டிப்பாக ஆரம்பிப்பார்.
நீங்க சொல்றது விஷால் அவர் தான்
அஜித் வராரு சார். அஜித் வராரு.
நான் எம்ஜிஆர் சிவாஜியை பற்றி பேசிட்டு இருக்கும் போது நீங்கள் யாரோ பிஎஸ் வீரப்பாவை பற்றி பேசுறீங்க.
வராரா?
நாம் தமிழர் கட்சிக்கு சொன்ன விமர்சனம் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு பொருந்துமா? நாம் தமிழருக்கு சொன்னீங்களே தேசிய கட்சியாக வளரணுன்ட்டு, அது விடுதலை சிறுத்தைகளுக்கு பொருந்துமான்னு கேட்குறேன்.
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் அவர்கள் தமிழகத்திற்கு தேவை. ஏனென்றால் தமிழகத்திலே மதச்சார்பின்மையை குலைப்பதற்கு பல சக்திகள் முனைந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதை தீவிரமாக நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கின்ற வேளையில் தமிழகத்தில் நல்ல செல்வாக்குள்ள திருமாவளவனும் எங்களோடு தான் இருப்பார். கண்டிப்பாக அவருடைய பங்கேற்பு மிகவும் முக்கியம்.
நெல்லை உங்க கட்சி நிர்வாகி ஜெயக்குமார் மர்ம மரணம் நேற்று கூட சி சிபிசிஐடி சாரி அவர்
ஜெயக்குமாரா மாவட்ட தலைவரா?
மாவட்ட மாவட்டத்தில்
ஆமா, அது விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள், விரைவில் வெளியே வரும்.
அது உங்க கட்சி நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு கூட என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா ஏதோ இவ்வளோ நாள் ஆயிடுது இன்னும் அந்த கொலையாளிகளை ட்ரேஸ் அவுட் பண்ண முடியாம.
ஆமா, அவர் யார்? நீங்க என்ன, நீங்க கொலை வழக்க போய் இந்த ரெடி மிக்ஸ் ஆட்டம் உடனே கண்டுபிடிச்சிட முடியுமா? சுடுதண்ணியில் போட்டோம்ல கொலை வழக்கை நாம் விசாரிக்க வேண்டும். அதற்கு சில
இன்னர் பார்ட்டி ரைவல்ரி காரணமா இருக்குமா? இன்னர் பார்ட்டி ரைவல்ரி, பணம் வாங்கினாங்க, தங்கப்பாலு தங்கபாலு.
ஒவ்வொருத்தரும் நீங்கள் எப்படி சொல்கின்றீர்கள், மற்ற மற்ற சில பேர் அவருக்கு குடும்பத்தில் தகராறு என்றார்கள், மற்ற சில பேர் சில பழக்க வழக்க தோஷங்களால் என்று சொல்கின்றார்கள். ஆகவே உண்மை என்பது வெளிவந்தால்தான் நமக்கு தெரியுமே தவிர அதுக்கு முன்னாடி எப்படி வேண்டுமானாலும் நம்முடைய கற்பனை குதிரையை தட்டிவிட்டு நாம் சொல்லலாம். கடந்த பதினொன்றாம் தேதி chennai காமராஜர் அரங்கத்தில் காங்கிரசுடைய கூட்டம் நடந்தது. தலைவர் செல்வ பெருந்தகை அவருடைய தலைமையிலே நடந்தது. சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர்கள் என்று எல்லா தரப்பை சார்ந்த காங்கிரஸ் நண்பர்களும் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தை பொறுத்தவரையில் எல்லோரும் காங்கிரஸ் கட்சியை வளர்க்க வேண்டும், காங்கிரஸ் கட்சியை பரப்புவதற்காக நாம் நடைபயணம் செல்ல வேண்டும், பூத் கமிட்டிகள் இல்லாத இடங்களிலெல்லாம் பூத் கமிட்டிகள் அமைக்க வேண்டும், இளைஞர்களை அதிகமாக காங்கிரஸில் சேர்க்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் பேசினார்கள். இருந்தாலும் இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் பேசும்போது அவர் காங்கிரஸ் வளர வேண்டும், காங்கிரஸுக்கு ஒரு பெரிய இயக்கமாக செய்வதற்கு நாம் எல்லோரும் செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது தவறி சில கருத்துக்களை ஒரு ரெண்டு வரியில் சொன்னார். அதுதான் கொஞ்சம் இதாக இருந்தது. அதற்காக நானும் அதற்கு பதில் சொல்லிவிட்டேன். அவரும் வந்து நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை, காங்கிரஸ்காரர்கள் எல்லோரும் நாம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கின்றோம், இந்த கூட்டணி தொடர்ந்து இருக்க வேண்டும், நம்முடைய பொது எதிரியான மோடியை கண்டிப்பாக ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் இந்த கூட்டணி இருக்க வேண்டும் என்பதைத்தான் எல்லோரும் ஒத்துக்கொண்டார்கள். ஆகவே அதை பற்றிய அந்த விவாதங்கள், அதை ஒட்டி இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு முடிந்துவிட்டன. ஏனென்றால் அவர் சொன்னது நான் அப்படி அர்த்தத்தில் சொல்லவில்லை என்று சொல்லும்போது நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். ஆகவே காங்கிரஸை வளர்க்க வேண்டும் என்பதிலே நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்கின்றோம். அந்த கருத்தை தான் மற்ற தலைவர் பீட்டர் அல்போன்ஸை போன்றவர்கள் அவர்களெல்லாம் சொன்னார்கள். பேசும்போது ஒரு முன்னாள் எம்பி பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் கூட்டணி வைத்து கொள்ள வேண்டும், ஆனால் உள்ளாட்சி தேர்தலில் கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொன்னது தொண்டர்களிடையே ஒரு பெரிய மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்தது. காரணம், உங்களுக்கு உள்ளாட்சி தேர்தலில் தான் பஞ்சாயத்துகளில், நகராட்சிகளில், டவுன் பஞ்சாயத்துகளில், மாநகராட்சிகளில் போட்டியிடக்கூடிய அந்த தகுதி பெற்றவர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய உண்மையான தொண்டர்கள் தான். ஆக தலைவர்களைப் போல இருக்கின்றவர்கள் அல்லது கொஞ்சம் ஊரிலே பெரிய மனிதராக இருக்கின்றவர், கட்சியிலே ரொம்ப நாள் இருக்கின்றவர்கள் போட்டி போடும்போது நாம் கூட்டணி வைத்து ஜெயிக்க வேண்டும். ஆனால் தொண்டர்கள் உள்ளாட்சி தேர்தலிலே போட்டி போடுகின்ற நிலை வரும்போது நமக்கு அதை தேவையில்லை என்று அந்த முன்னாள் எம்பி, அவர் பெயர் விஸ்வநாதன் என்று நினைக்கின்றேன், அவர் சொன்னதை, இந்த கருத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பாராளுமன்றத்தில் எப்படி நாம் கூட்டு வைக்கின்றோமோ, சட்டமன்றத்தில் எப்படி கூட்டு வைக்கின்றோமோ, அதே போல் உள்ளாட்சி தேர்தலிலும் நாம் கூட்டு வைக்க வேண்டும். அப்போதுதான் கட்சியினுடைய அடிப்பட்டத்திலே கிராம அளவிலே இருந்து பெரிய நகரங்கள், சிறிய நகரங்கள், மாநகரங்களிலே இருக்கின்ற காங்கிரஸ் தொண்டர்கள் நிற்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும், வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஏனென்றால் இன்றைக்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய பல இடங்களிலே காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள், மேயராக கூட ஒரு இடத்திலே இருக்கின்றார்கள், துணை மேயராக இருக்கின்றார்கள். இதெல்லாம் எப்படி சாத்தியமாயிற்று என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்த காரணத்தால் தான் நாம் இதெல்லாம் வெற்றி பெற முடிந்தது. கூட்டணியிலே சில பிரச்சனைகள் வருவது இயற்கைத்தான். ஆனால் அதற்காக நாம் வெற்றி பெறுகின்ற வழியை புறந்தள்ளிவிட முடியாது. வெற்றி பெற வேண்டும் என்பதை தான் நோக்கமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து இணைந்து போட்டியிடும் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பாக இதை பற்றியெல்லாம் நாங்கள் டெல்லியிலே இருக்கின்றவர்களும் நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பேசுவோம். ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தலைவராக இருக்கின்றார். என்னை பொறுத்தவரையில் ஸ்டாலினை எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும் என்று சொன்னாலும் கூட அவர் முதல் மந்திரியாக ஆனதிலிருந்து இன்று வரை அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது அவர் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தலைவராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். எதை பற்றியும் கவலைப்படாமல் தமிழகத்திற்கு, தமிழர்களுக்கு ஒரு இழுக்கு, மிக உயர்ந்த பதவியிலே இருக்கின்ற ஒரு மனிதர் தமிழ்நாட்டிலே சாவியை திருடி கொண்டு போகின்றார்கள் என்றால் உடனடியாக பதிலளிக்கக்கூடிய அந்த வீர மகனாக ஸ்டாலின் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே ஸ்டாலின் அவர்களை கரங்களை பலப்படுத்த வேண்டும். அதேபோல் நடுவிலே ராகுல் காந்தி அவர்களுடைய கரங்களையும் வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த கூட்டணி தொடர வேண்டும். இது தொடரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.